வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astrology பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் சயின்டிஃபிக் முறையில் நம்ம வந்து ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். அதாவது ஏப்ரல் மாதம் பிறக்கும் பொழுது அந்த சனி பெயர்ச்சி ரெண்டரை வருடமாக மகரத்தில் இருந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இடம் பெயர்ந்து கும்பத்தில் இருந்த சனி மீனத்துக்கு மாறுறார். ஸோ ஏப்ரல் மாதம் பிறக்கிறப்ப சனி பெயர்ச்சி முடிந்த உடனேதான் ஏப்ரல் மாதம் பிறக்கிறதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ மகர ராசியோட அதிபதியாகிய சனியே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு போறார். ஸோ ஏழரை நாட் சனியிலிருந்து முழுசாக விடுபட்டு ஏப்ரல் மாதம் பிறக்குது மகர ராசிக்காரர்களுக்கு. அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதே சமயத்துல குரு ஐந்தாம் இடத்திலே நீடித்திருந்து ராசியை பார்க்கிறார். மே மாதம் தான் பெயர்கிறார். ஸோ ஏப்ரல் மாதத்துல எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயத்துல ராகு கேது பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் இருக்கிறார். ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லாத ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல எல்லாம் செய்யப்பட்ட கஷ்டங்கள்ல இருந்து படிப்படியா இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கொஞ்சம் வெளியில வந்தீங்க. இப்போ இருபத்தஞ்சு இருபத்தாறு இன்னுமே கொஞ்சம் ஓப்பனிங் கொடுத்து இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆகக்கூடிய ஒரு ஸ்டேபிளா லைஃபை செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு எல்லா வயதினருக்கும் மகராசிக்காரர்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் புதன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார்கள். மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது நல்லது, யோகமான ஒரு அமைப்பு. பாகிஸ்தானத்தை பாகிஸ்தானாதிபதியை நீச்ச பங்கமாய் பார்க்கிறது ஒரு அருமையான அமைப்பு. அதே சமயத்துல அட்டமாதிபதியாக எட்டாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது கொஞ்சம் அரசியல் அரசியல் சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயத்துல சில கான்டாக்ட்ஸ் அது மாதிரிலாம் வரும். அதுவும் ஒரு தப்பான ஒரு காம்பினேஷன் இல்லை. அது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு மேல அந்த அமைப்புகள் வருது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியனே வந்து மூன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது ஒரு ஃபியூச்சர்ல ஒரு நல்ல ஒரு ஸ்மூதா லைஃப் வாழக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மகர ராசிக்கு பார்க்கலாம். செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து சில பிரச்சனைகள் கொடுத்திருந்த செவ்வாய் ஏப்ரல் மூணு நாலுல பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து பார்க்கிறார். ஸோ கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. நண்பர்கள், பங்குதாரர்கள், மனைவியா இருந்தா கணவன், கணவியா கணவனா இருந்தா மனைவி, இவை வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருடமாக இருந்த பாத சனி முடிந்து ஏழரை நாட்டு சனியிலிருந்து முழுசா வர வெளியில வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை, ஸ்டார்டிங் ஆஃப் அ செகண்ட் இன்னிங்ஸ்ன்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. அது வயசு வித்தியாசம் இல்லாமல் மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, படித்து முடிச்சு வேலை தேடிட்டு இருக்கிறவங்க இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு டீசெண்டாக ஒரு விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை கொஞ்சம் அப்படி இப்படி செட்டில் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நீட்டாக ஒரு ஜாப் கிடைச்சி போறவங்க, ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா எப்பவுமே ஏழு நாள் சனி படுறப்ப பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் நிம்மதியாகும், வாழ்க்கையை வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்காது. ஸோ அதே சமயத்துல குருவும் ராசியை பார்க்குறாருன்னு மறக்கூடாது. ஸோ குரு ராசியை பார்க்கறது ஒரு அருமை விஷயம். மே மாதம் தான் ஆறாம் இடத்துக்கு போய் பன்னெண்டு கனெக்டாக வரப்போ கொஞ்சம் இடம் மாறுதல், ஒரு கடன் எடுத்து ஒரு அபிவிருத்தி செய்தல், சுப விரயங்கள் செய்தல், அது மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது எல்லா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, குழந்தை பேரு எதிர்பார்க்கிறவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கிறது, இது மாதிரி ஒரு சுப விஷயங்களை கொடுக்கக்கூடிய, எதிர்பார்க்கல் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்புகள் நிறைந்த ஒரு மாதமாக ஏப்ரல் மாதம் இருக்கு. குறிப்பா ஏப்ரல் பதிமூணுக்கு மேல பாத்தீங்கன்னா சூரியன் நாலாம் இடத்துல உச்சம் பெறுவதும் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்துல வந்து சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ மகர ராசிக்காரர்கள் வந்து இப்போ இந்த ஒரு குரு பார்வை, சனி மூன்றாம் இடம், ராகு கேது மூன்றாம் இடங்கிற ஒரு அற்புதமான டைமை யூஸ் பண்ணி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முயற்சியில நல்ல மார்க் இந்த தர பப்ளிக் எக்ஸாம் எழுதுறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இளம் வயதினர் வந்து கல்யாணத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு வந்து ஒரு கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இளம் தம்பதியினர் குழந்தை செல்வத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு குழந்தை செல்வம் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. முதியோர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில வரக்கூடிய பழைய பென்ஷனு, வரவேண்டிய பணம், கடன் கொடுத்தது ஒன்றும் வரவில்லைங்கிற மாதிரி பிரச்சனை, சில பெனிஃபிட்ஸ், இது எல்லாமே வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ கடந்த ஐந்து வருடமாக ஏழரை நாட்டு சனியில பாதிக்கப்பட்ட நீங்க ஓரளவுக்கு படிப்படியாக கொஞ்சம் பிரச்சனையிலிருந்து விலகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. செவ்வாய் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழுல வந்து இருக்கும் பொழுது கொஞ்சம் டென்ஷனும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் உறவுகள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி ஒரு தசாபுக்திகள் போய் கொண்டிருக்குது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, ஒரு ஒரு கிரகமும் எது மாதிரி தன்மையில இருக்குங்கிறதெல்லாம் பொறுத்து இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம இப்ப பேசின கோச்சார அடைமுறையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். பட் இந்திய வேத ஜோதிடமே எப்படி பண்ணுதுனாங்க, எப்படி செயல்படுதுன்னா, கோச்சார அமைப்புகளும் தசாபுக்திகள் அமைப்புகளும் ரெண்டும் சேர்த்து பார்க்கும் பொழுது இன்னும் துல்லியமான பலன்கள் கிடைக்கும். இது வந்து இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணது பாத்தீங்கன்னா கோச்சார அமைப்புல மகர ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது மாதிரி அமைப்புகள் இப்போ இருக்கக்கூடிய கிரகத்தோட அமைப்பை பொறுத்து எது மாதிரி ஒரு பொது அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். உங்களுக்கு சாதகமான தசாபுக்திகள் போகும் பட்சத்துல நான் சொன்ன சாதகமான பலன்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். சாதகமற்ற தசாபுக்திகள் போகும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற ப பலன்கள் அதிகமாகவும் சாதகமான பலன்கள் குறைவாகவும் வருங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஆஹ் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.